நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, my v three ads பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? நமக்கு யார் யார் ஆதரவாக வந்து வீடியோ போட்டாங்களோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம் நிறுவனத்தை வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாது நிறைய வந்து நம்ம நிறுவனத்தை வைத்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரோலு வீடியோனால் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நிறைய ஜோக்ஸ் கிளிப்பை போட்டு அதில் வந்து வடிவேல் ஜோக்கு, மற்ற விவேக் காமெடி, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா செந்தில் கவுண்டமணி காமெடி, இது மாதிரி போட்டு நம்ம நிறுவனத்தை வந்து ட்ரோல் பண்ணுறது. இப்போ காலையில் எழுந்த உடனே ஒரு ட்ரோல் வீடியோ பார்த்தேன் நமது my v three ads பற்றி. அதை ஒரு யூடியூபர் போட்டிருந்தார். செந்தில் வந்து பஸ்ஸெல்லாம் ஷீட்டு கொடுப்பாங்க இல்லையா, ஆளுக்கு கையில் ஒரு ஒரு ஷீட்டுன்னு, அது மாதிரி வந்து இங்கேருந்து வரேன், எனக்கு வாய் பேச முடியாது அப்படின்னு வந்து எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு வந்து அந்த ஷீட்டை வாங்கி கவுண்டமணி பார்ப்பார். கவுண்டமணி பார்த்தோன்னே இப்போ நம்ம ரீசெண்டாக போட்டிருக்காங்க இல்லையா நம்ம அப்டேட் வீடியோ, அந்த வீடியோ வந்து அதில் ஓடுது. நமது my v three ads நிறுவனம் உண்மையான நிறுவனம், அதே மாதிரி நமது my v three ads M D விரைவில் வந்து வெளியே வருவார். அதுக்கு கவுண்டமணி மறைச்சி பார்ப்பார் செந்திலை பார்த்து. சரிங்களா? இப்படியெல்லாம் வந்து காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த நிறுவனத்தை கம்முன்னு விட்டுடணும். ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரிங்களா? எதற்காக இவங்க பண்ணுறாங்க? சரி, நிறுவனம் தற்போது பணம் கொடுக்கல, எம்டி வெளியே வரல, இவங்க ஏன் வீடியோ போனோம்? இதை பற்றி நம்ம உறுப்பினர்கள் நாமளே அமைதியாக இருக்கிறோம். சரி, ஏதோ ஒரு ஒரு சில உறுப்பினர் சொல்லி கூட அந்த வீடியோ போடுறதா வச்சுப்போம். இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நம்ம நிறுவனத்தை வந்து இறக்கக்கூடாது. சரிங்களா? அந்த வீடியோ கிளிப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஓடுது. நம் நிறுவனத்தையும் அந்த மற்ற காமெடி, நம்ம தமிழ் காமெடி நடிகர்களை வைத்து எங்கெல்லாம் வந்து எங்கெங்கே வைக்கணுமோ அந்த நிறுவனத்தை, நம்ம நிறுவனத்தை அங்கெல்லாம் வச்சு அப்படியே மேட்சிங் மாதிரியே பண்ணியிருக்காங்க நண்பர்களே. சரிங்களா? இவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து காண்டாக இருக்கிறாங்க நம் நிறுவனத்தின் மீது.
இந்த அளவுக்கு வந்து காண்டானா my we three உறுப்பினர்கள் எந்த அளவுக்கு காண்டாவாங்க? நான் எங்களுக்கு பணம் கொடுக்கலாம், நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் எம்டி வெளியே வருவார், நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம், பெயில் கடித்து வெளியே வரணும், நாங்கள் அது அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இவங்களுக்கு என்ன ஆச்சு? இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது நண்பர்களே, சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், அந்த வீடியோ பார்த்தா நமது my v three ads உறுப்பினர்களே டென்ஷன் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க நிறுவனத்தை. எவ்வளோ ஒரு நேர்மையான நிறுவனம், ஜெனிவான நிறுவனம். இந்த நிறுவனத்தை வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. ஏதோ வந்து சதிக்காரன் சூழ்ச்சியால் அந்த நிறுவனம் வந்து இப்படி போயிடுச்சு. அதற்காக இவங்க இந்த அளவுக்கு தாக்கி கொண்டு இருக்கின்றனர். இது என்ன நியாயம் நண்பர்களே? நேற்று அப்படி தான் ஒரு லேடியும் இன்னொரு லேடியும், ஒரு வயதான அம்மாவும் ஒரு லேடியும் வந்து பேசுகிறாங்க. நாங்கள் எவ்வளோ காலம் பொறுத்திருந்துட்டோம், எங்களுக்கு அமௌண்ட்டு வரும் வரும்னு பார்த்துருந்தோம், வரல, நாங்கள் இனிமேலும் பொறுக்க மாட்டோம், இனிமேலும் பொறுக்க மாட்டோம், நாங்கள் நடுத்தெருவுக்கு வந்துட்டோம், நிறுவனத்தை நம்பி நாங்கள் நடுத்தெருவுக்கு வந்துட்டோம், எங்கள் குடும்பம்லாம் எங்களை வந்து ரொம்ப திட்டுறாங்க, இன்று வருவார், நாளை வருவார், நாளை மறுநாள் வருவாருன்னு சொல்கிறாரு எம்டி. எம்டி எங்கே தான் இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, ஏன் பணம் வரல அப்படின்னு நேற்று ஒரு யூடியூப் சேனலில் இவங்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமது my v three ஆட்ஸுக்கு ஆதரவாக வீடியோ போட்டவங்க. எங்கள் நிறுவனம் அப்படி இப்படி இப்படி இந்த அளவுக்கு வீடியோ போட்டவங்கள இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, அப்படியே பல்ட்டி அப்படியே திருப்பிட்டாங்க. அவ்வளோதான், ட்ராக்கை திருப்புறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படியே திருப்பிட்டாங்க. என்னங்க நியாயம்? சே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து எவ்வளோ ஃபேக்கான நிறுவனங்கள்லாம் போ போயிட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில், ரன் ஆகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கொடுக்குற பணம் நாளைக்கு கொடுக்குற பணம் நாளை மறுநாள் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கிறானுங்க. இப்போ கம்பெனி நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு உண்மையான நிறுவனம் செயல்படுறத எதிரிங்களுக்கு பிடிக்கல, எதிரிங்களுக்கு பிடிக்கல. இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு.
இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. இன்றைக்கி நமது கம்பெனியை ட்ரோல் பண்ணி அவங்க வீடியோ வந்து வைரல் ஆக்குறாங்க. அதுவும் Vadivel comedy joke, Senthil Goundamani joke எல்லாமே வராங்க அந்த அரை நிமிஷம் வீடியோவில். ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. இதெல்லாம் உண்மையாக சொல்கிறேன். நமது my v three ads உறுப்பினர்கள்லாம் பார்த்தானா ரத்த கண்ணீரே வரும். நீங்கள் தயவுசெய்து பார்க்காதீங்க, சரிங்களா? நீங்கள் மனசு வந்து அப்செட் ஆகிடும். என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக பார்க்காதீங்க. இந்த அளவுக்கு கொடுமையெல்லாம் வந்து சித்தரிக்கக்கூடாது நிறுவனத்தை. நம்ம டைம் கொடுத்து பார்க்கணும். எம்டி வராரா, பணம் கொடுக்குறாரான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. இந்த அளவுக்கு பண்ணால் எப்படி நண்பர்களே? இதால் பாருங்கள், ஒரு குரூப்பே வந்து கிளம்பியிருக்குது நம் நிறுவனத்தை பற்றி இறக்கி பேசுகிறதுக்கு. அதால் வந்து இதெல்லாம் பார்த்து அப்செட் பண்ணாதீங்க, அப்செட் ஆகாதீங்க. கண்டிப்பாக நமது எம்டி வருவார், பணம் கொடுப்பார். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நண்பர்களே, சொல்ல மறந்துட்டேன். இதே மாதிரி நமது my v three ads சம்மந்தமான அனைத்து வீடியோக்களையும் சரி நான் வந்து கண்டிப்பாக நமது சேனலில் வந்து பதிவிடுவேன். அதற்காக நீங்கள் ஒன்றே ஒன்று வந்து செய்யணும், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா என்னுடைய டேஷ்போர்டில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க தான் வீடியோ பார்த்துட்ருக்காங்க. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.